தற்கொலை முயற்சி பண்ணேன் நான் செத்து இதுகள் சாவாட்டி அப்படி ஒரு முறையில் அப்படி இல்லை கடவுளை ஒரு நாளும் பண்ணுறேன் நான்.
ம் ம்
இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் எனக்கும் இப்படி சரி ஒரு சாவு வரணும்னு தான் வாங்குறேன்.
ம்
உயிரோடு இருக்க விருப்பம் இல்லை. வாளியில் பேக்கு யூரின் பக்கெட் போட்டிருக்கா.
ம் இப்படி தான் நடப்பானே.
இப்படி தான் போகாது பேக்கு.
ஆ, இது யூரிங் பேக்.
இது வந்து மூன்று கிழமை இருக்கா மாற்றணும் அதுக்கு ஏழாது.
ஆ ஆ ஆ காலெல்லாம் எப்படி கொங்கிரீட் எப்படி இதாகும் என்ன?
இது எல்லாம் கொங்கிரீட்டு கொங்கிரீட் தானே. இந்த அங்கே உள்ளுக்கும் உடைஞ்சு போயிருக்கு.
ம் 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 ம்
இங்கே வாங்க. அவன் இந்த பிள்ளைகள் ரெண்டு தான் எனக்கு இருக்குது. இப்போ நடக்க மாட்டா பிறப்புல இருந்து.
ம் பிறப்பில் இருந்தியா?
ஓ கும்பிட்றேன் நான் காலை பிடிச்சி கெஞ்சி எனக்கு இந்த உதவியை கடைசியாக நான் கேட்குறேன்.
ஆ
இனிமேல் இந்த வீடியோ நான் போடுறதுக்கு கேட்கல. என்னை வீடியோ பார்த்து யாராவது எனக்கு உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகள பாவத்தை பார்த்து நான் ரெண்டு பேரும் செத்தானே எல்லாம் செத்தானே எல்லாம் வந்து தற்கொலை முயற்சியெல்லாம் நான் இருக்கிறேன்.
ம்
விருப்பமே இல்லை. உடுப்பு கூடி இல்லை.
மாதம் மாதம்
அந்த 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 ஆஸ்பத்திரியில் இருந்த அக்கா தான் வாக்கு உடுப்பு கொடுத்தவா மாறி போட.
உடுப்பு கூட இல்லையா?
நான் ஒரு நாளும் பிடிக்கல சாப்பாடு இல்லாம தான் போகிறவர்.
ம் ம்
டீச்சர் சொன்னோம் சாப்பிடாம தலை சுற்றுது சாப்பிட்டு வாண்டு இன்னும் ஒன்றும் கொடுக்கல.
ம் எவ்வளோ தேர் வீடு தம்பி? எதுக்கால? சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் அக்கரையான் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இருந்து வார இடத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் நீண்ட தூரம் இது. நாங்கள் மினக்கட்டு வந்திருக்கிறோம்னு சொன்னால் அப்படியான ஒரு குடும்பம் உண்மைக்குமே. ஸோ அப்போ அவங்களுக்கு எப்படியா ஒரு உதவி கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்துக்கு கருதி எங்களுடைய அலைச்சலையும் பார்க்காம வந்து இந்த இடத்த வந்து பார்த்துருக்கோம். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி காடாக தான் இருக்குது. இந்த காட்டுக்குள்ளான் வேலி இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக வந்து நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, எங்கே இப்போ யூடியூப்பில் காண கிடைக்குதுல பத்து நாள் ஆகிட்டு பதினஞ்சு நாள் ஆகிட்டுன்னு கேட்டு இருந்தீங்க. உண்மைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை வந்து என்னை நம்பி என்னுடைய அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு அங்கிள் ஒரு ஆள் வந்து என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு இலவச கல்வி நிலைய பொறுப்பு ஒன்று என்னோட ஒப்படைச்சிருந்தால் அதை ஃபுல்லாக முடிச்சு கொடுக்க வேண்டியது ஒரு பொறுப்பாக இருந்தாலும் வந்து அதை ஃபுல்லாக இப்போ தான் செஞ்சு முடிஞ்சது. செஞ்சு முடிஞ்சோடனே வந்து மீண்டும் எங்களுடைய மக்கள் நோக்கி வரவழைக்கிட்டோம். ஸோ நாங்கள் இப்போ பார்க்க போகிற குடும்பத்தை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பிறந்ததுலேருந்தே ஒரு சின்ன ஆப்ரேஷன் மூலம் வந்து அஞ்சு நாள்லேருந்தே அந்த பிள்ளை இடுப்புகளை இயங்காம வந்திருக்கிறாங்க. கணவர் அந்த பிள்ளையினுடைய அப்பா இருந்துட்டே இன்னொரு பிள்ளை படிக்கிற படின்னு இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு இந்த விஷயத்தை வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து என்னுடைய ஒரு உறவு முறைக்காரர் வந்து இருக்க வந்து இவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு மிகப்பெரிய அளவில் கவலைப்பட்டு தான் என்னுடைய விஷயத்தை வந்து இப்படி என்னுடைய சொந்தக்கார படின்னு ஒரு ஆள் இருக்கிறார், அவரோட நான் கதைச்சி பார்க்கணும் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி அவர் என்னட்ட வந்து சொல்லியிருந்துச்சுன்னா இப்படி இப்படி ஒரு குடும்பம் இன்னியில் எனக்கு கஷ்டப்படுது, நான் பார்க்கவே இல்லை. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பம்பஸ் வாங்கக்கூட காசு இல்லாமல் ஒரு ஒரு பம்பஸ் வாங்கக்கூட அந்த பிள்ளைய காசு இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு பக்கத்து இருந்தாக்களெல்லாம் கேட்டு அப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறார், நீங்கள் ஒருக்கா போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் எந்த ஒரு அலைச்சல் இதையுமே பார்க்காம இங்கே வந்துட்டேன் இவ்வளோ தூரம். ஸோ இப்போ நாங்கள் போயிட்டு அந்த குடும்பத்தை வந்து பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இந்த நிமிஷம் இந்த நேரம் வந்து நான் வந்ததால் வந்து அவர்களுக்கு வந்து ஜெர்மன் நாட்டிலேருந்து என்னூடாக பல உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிற ராஜநலா மூலமாக வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா நிதியுதவியை வந்து இந்த தங்கச்சிக்கு வந்து கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு மேலதிகமாக அந்த விஷயங்களை வந்து விசாரிக்க போகிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த குடும்பத்தினுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றதை வந்து விளங்கும். நான் விசாரித்த வரைக்குமே வந்து எனக்கு அப்படி தான் இருந்தது. ஸோ வாங்க தொடர்ச்சியாக வீடியோட இணைஞ்சு கொள்ளுங்கள். இதான் சொன்னாங்களே நீண்ட நாட்களாக வந்து என்னுடைய வீடியோக்களை தான் பத்து பதினஞ்சு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இடைக்கு ஒரு சில வீடியோ போட்டு நான் கனநாள் காணையிலேன்னு பயந்துருப்பீங்க, ஆள் ம செத்துக்கிட்டு போயிட்டானு சொல்லி. உயிரோடு தான் இருக்கிறேன். வாங்க தொடர்ச்சியாக குடும்பத்தோடு வந்து இணைஞ்சு கொள்வோம். வெயில் சரியான இடம். ஓகே அம்மா. சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் இது சொன்ன குடும்பம் இவையெல்லாம் பார்ப்போம். இவருடைய விஷயங்களை வந்து நாங்கள் ஒரு கம்முனுக்கு விசாரித்து பார்ப்போம். வணக்கம் அம்மா, சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம். இருக்கிறோம் சுவாமி.
சரி, அப்போ எப்படி போகுது உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
எந்த மனுஷன் இல்லை, செத்துட்டார். இந்த ரெண்டு அவர் செத்து மூன்று வருஷம் எனக்கு.
எவ்வளோ காலம்? ஆ
இப்போ நாலாவது வருஷம் பிறக்க போகுது. அவர் ஆக்சிடென்ட் பண்ணி தான் செத்தவர்.
ம் ஆ விபத்துலையா?
ஓ, சும்மா ஒரு திடீர் விதத்தில் தான் அடிபட்டு செத்தவர்.
என்ன எவ்வளோ? ஆ ஆ
அவ இந்த பிள்ளைகள் ரெண்டு தான் எனக்கு இருக்குது. இப்போ நடக்க மாட்டா பிறப்புல இருந்து.
ம் பிறப்பில் இருந்தியா?
ஓ, பதினேழு வயசு.
ஆ எத்தனை வயசாகுது தங்கச்சிக்கு? பதினேழு வயசு ஆகுதா? ம் இவருக்கு எத்தனை வயசு ஆகுது?
இவருக்கு பத்து வயசு.
பத்து வயசு ஆகுது. கதைப்பா தானே எல்லாம் நாங்கள் கதைக்கிறெல்லாம்.
ஓ, அவையெல்லாம் கதைப்பினோம்.
தங்கச்சி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ.
என்ன பேர் உங்களுக்கு?
அரணியா.
அரணியாவா? ஓகே. நான் சின்ன நடப்பீங்களா எழுப்பி விட்டா?
இல்லை.
இல்லையா? சின்னலேருந்து நடக்க மாட்டீங்கண்ணா?
ம்.
ஓகே. பள்ளிக்கூடம் பாடசாலை அதில் ஒன்றுமே சேர்க்கலையாமே?
இந்த விசேட பள்ளிக்கூடம் படித்தவ இப்போ இந்த நிப்பாட்டிட்டேன் நான்.
நிப்பாட்டிட்டீங்களா? ஆ ஓகே.
பம்பஸ் எழுதல் கஷ்டமானு சொல்லி நிப்பாட்டிட்டேன்.
ஆ ஒவ்வொரு நாளும் போகிறோன்னு சொன்னால் ஏன் உங்களுக்கு அந்த உண்மைக்குமே வந்து அந்த பம்பஸ் வந்து உங்களுக்கு வாங்குறதே பிரச்சனையாக இருக்கா?
ஆ, பம்பஸு பிரச்சனை. பம்பஸ்மா.
ஏனென்றால் நான் கேள்விப்பட்டது வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் அந்த பம்பஸ் வாங்குறதுக்கே சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீங்களான்னு தான் அந்த கேள்விப்பட்டேன்.
ஓ, பம்பஸ் இல்லாமல் தான் கேரக்டர் போட்டிருக்கு.
உண்மையா அப்படி?
பம்பஸ் இல்லாமல் தான் சிலப்பையே பழுதா போச்சு ஆளுக்கு.
ஆ அப்படியா?
துணியெல்லாம் வச்சு வச்சு. ஓ, மாதம் மாதம் பம்பஸ் வேணும். யூரின் போகிறது தெரியாது ஆளுக்கு.
ம் ம் ஆ இடுப்புக்குள்ளேயே இந்த உணர்ச்சி இல்லை. ஆ ஓகே.
இயலாது, டொய்லெட் போகாது. அவளுக்கு மருந்து தான் வாங்கணும்.
ஆ ஆ ஆ
அதுவும் காசு தான் வாங்கணும், ஆயிரம் ரூபா. போக்குவரத்து செலவே இல்லை.
ம் ம் ம்
கிளினிக் அங்கே இங்கே கொண்டு போய் வர வருமானம் ஒன்றுமே இல்லை எனக்கு.
ம் ம் ம்
சமுத்தி இல்லை, நலம்புரி இல்லை.
ம் அதான் எனக்கு இப்போ எதனா வந்தோடனே நீங்கள் சொல்லியிருக்க.
ஒரு
இப்போ யாருக்கு அதை கொடுக்குறாங்க? யாருக்கும் கொடுத்துன்னு இருக்காங்களா?
வேறு ஆக்களை குடிக்கணும். வசதியான ஆக்கள்லாம் எங்கட
என்ன ஆற்று நாங்கள் கயனியிலன்ற ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தை தேடி தான் போகிறோம். உண்மைக்குமே அந்த போகிற வீட்டில் ஒன்றுக்குமே வாழ்வாதாரமாக இந்த சமுத்தி நிலம்புற திட்டம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ யாருக்கு போகுது?
இல்லை.
வசதியானாக்கள் தான் போகுதா?
வசதியான ஆக்கள்லாம் முழு பேரும் அந்த அப்படியான ஆக்களை தான் அந்த எல்லாமே கொடுப்படுது.
யார் யாருக்கு யார்கிட்ட முகத்து நல்ல பழக்கமோ அப்படியே மாற்றி விட்ற போல.
ஓ, அரசாங்கத்தால் எனக்கு கிடைச்சது இந்த மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா அந்த முள்ளந்தண்டு பாய்ச்சது.
ஆ அந்த முள்ளந்தட்டு பாய்ச்ச நிதியாவது கிடைக்குதா உங்களுக்கு மாதம் மாதம்?
ஓ, அது அதுதான் வருது.
ம்
அது ரெண்டு பம்பஸ் வாங்கியே சரி.
சரி. அப்போ உணவு இப்போ உங்களோட மா மாதம் ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்றோம்னு சொன்னால் அது என்ன அடிப்படையில் வந்து சாப்பிட்டுருக்கு?
ம். சாப்பாடு எங்களோட அம்மா வந்து அப்பா செத்துட்டார். அவள் தான் இந்த இது அப்பாவுக்கு இருபத்தையாயிரம் பெஞ்சன் வரும்.
ம்
அது அவாவும் மேலாதா படுக்கையில் அஞ்சாம் கிடந்தவ கொண்டு எங்கள் அம்மா வீட்டை போயிட்டா.
ம் ம்
அவாண்ட பெஞ்சன் தான் அதில் எதுவும் தருவா எனக்கு. அங்கேயும் தம்பியும் மனுஷியும் இருக்கணும்.
ம் ம்
அதுவும் அவள் எதுவும் இருந்தால் தருவா, இல்லாட்டி இப்படி தான் அந்த கடையில எல்லாம் கடன் வாங்கி சாப்பிட்டு முப்பதாயிரம் ரூபா கடன் கடையில் இருக்குது.
ம் ம் ம்
சமத்தி வந்த அப்புறம் தாரண்டு போன வருஷம் வாங்கின கடனே கட்ட இல்லாமல் இருக்குது.
ம் ம் ம்
சாப்பாட்டுக்கு கஷ்டம்தான். நேரம் தம்பியாக்கள் அண்ணியாக்கள் யாரும் தந்தால் தான் சாப்பாடு.
சாப்பிடலாம்.
ஆஸ்பத்திரியிலே சாப்பாடு இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரி சாப்பாடு தான் இருந்தவ. ஓ, ஆஸ்பத்திரியில் அப்படி பம்பசும் இல்லாமல் டாக்டர் பேசினவர்.
ம் ம்
இப்படி நான் சொன்னேன், என்ன செய்ய எனக்கு இப்போ கேரக்டர் போட்டு வச்சிருக்கா, அதுக்கு யூரின் பாக்கெட் இது ஏலாதுண்டு சலப்பை ஏலாது, ஆளுக்கு போட்டு வைங்க, மூன்று மாதத்தால் கலட்டணுமெண்டு.
ம் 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 ம்
பிளட் இல்லைன்னு பிளட்டும் ஏற்றுனது ஆளுக்கு.
ம் ம்.
இப்போ தான் பிளட் கொடுத்துட்டு வாரேன் திருப்பி ரெண்டாம் தரம் ஆளுக்கு ஏற்றவணுமா பார்க்கணுன்ட்டு.
இப்போ ரெண்டா இன்றைக்கா?
இன்றைக்கு திருப்பி கொடுக்க சொன்னவன் கொண்டு இப்போ அக்கறையில் கொடுத்துட்டு வந்தால் நிற்கிறேன் இதில்.
ஆ நிற்கிறீங்களா?
திருப்பி ரெண்டாம் தரம் ஆளுக்கு ஏற்றுறது காணாட்டி.
ம். இப்போ இவாக்கு என்ன வருத்தங்களை சுகப்படுத்தலாம் மட்டும் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா?
இந்த இவ இந்தியா கொண்டு போனால் செய்யலாமா ஆளுக்கு?
அப்படியா?
பதினாலு லட்சம் ரூபா முதல் செலவழிச்சு ஒரு புள்ள செஞ்சதாம்.
ம் ம்
இப்போ இருபது லட்சம் வேணுமாவா கொண்டு செய்கிறதுக்கு? நடக்க பண்ணலாமா?
ம் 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 ஆ இருபது லட்சம் ரூபா இருந்தால் நடக்க பண்ணலாம்னு சொன்னதா?
ஆறுகிட்ட போய் போய் வேறு செலவெல்லாம் வேணுமே.
ம்.
ம்
அது இப்போ இதை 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 அதை வந்து என்னால் உண்மைக்கு செய்ய முடியாதுன்னு இல்லையாக்கா?
செய்ய இயலாது.
இல்லை இல்லை, அப்படி சொல்ல சொல்லாங்க, செய்யலாம்னு சொல்லாங்க. இதை பார்த்துட்டு சம்டைம் வந்து யாராவது வந்து செஞ்சால் செய்யலாம், இல்லை இல்லை அப்படி செஞ்சு கொடுத்துருக்காங்க நிறைய பேருக்கு.
ஆ
ஆனால் நாம் வந்து வந்தது வந்து உங்களுடைய சாப்பாட்டு விஷயங்களையும் வாழ்வாதாரத்தை பற்றியும் தங்கச்சி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் வந்து அந்த பம்பஸ் விஷயங்கள், மருத்துவ செலவுகள், அதுவும் தம்பியை படிப்பிக்க இயலாமல் இருக்குன்னு சொன்னீங்க.
ம் ஓ தம்பி இந்த அன்றைக்கு ஸ்கூல் போகல, சப்பாத்தி இல்லை ஆளுக்கு.
ம் ம்
மற்ற ஒவ்வொரு நாளும் விடியல சாப்பாடு இல்லாம தான் போகிறவர்.
ம் ம்
டீச்சர் சொன்னவன் சாப்பிடாம தலை சுற்றுது, சாப்பிட்டு வாண்டு இன்னும் ஒன்றும் கொடுக்கல.
ம்.
இன்றைக்கு போகல, அனுப்பிட்டு அனுப்பிட நிப்பாட்டிட்டேன்.
ஆ விடியெல்லாம் சாப்பிடாம இல்லாமல் போயினமாவே.
இப்போ சாப்பாடே இல்லை. இப்போ தான் வந்து டீ ஆற்றி அதில் மேசையில் குடிக்கல.
ஆ
இப்படியே இருந்தால் இன்னும் ஒன்றும் சாப்பிடல.
சரி. அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு உதவி அண்டு இல்லாமல், இப்போ தங்கச்சி கண்டு இல்லாமக்கா ஒரு உங்களுக்கு ஒரு தொழில் ஒன்று இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அதுலேயே கொஞ்சம் ரன் பண்ணி தங்கச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட செலவையும் தம்பிக்கு ஒரு செலவையும் சாப்பாட்டுக்கு கொண்டு நீங்கள் ரன் பண்ணுற ஒரு தொழில் ஒன்று தேவை.
சரியான நான்
அப்போ அப்படி என்ன என்ன தொழில் நீங்கள்
ஒரு பால் மாடுன்னு இருந்தால் அது இல்லாட்டி ஒரு கோழி மாதிரி இருந்தால் வச்சு,
ஒரு பால் மாடை வச்சு என்னென்ன மாதத்துக்கான வருமானத்தை உழைப்பீங்க நீங்கள்?
அது ஒரு பால் மாடுன்றா அதுதான். இல்லாட்டி கோழி தான் வளர்க்கலாம். இப்போ தற்போது வார மாதிரி வருமானம் கோழி இல்லாட்டி ஆடு இருக்குது.
ம். கோழி இருந்தால் இப்போ இங்கே கோழி வளர்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கா அவங்கள்ட்ட? களவுகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா?
இல்லை இல்லை
களவுகள் இல்லையா? அப்படி இல்லையா? சரி. அப்போ சுமார் அவங்கள்ட்ட இப்போ எத்தனை கோழி இருந்தால் அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு ரீதியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு முப்பத்தஞ்சு கோழி.
முப்பத்தஞ்சு கோழி இருந்தால் ஓகேயா?
ஓ
ஓகே. இது நீங்கள் பாய்லர் கோழி கேட்குறீங்களா இல்லை ஊர் கோழி கேட்குறீங்களா?
ஊர்கோழி தான், பாய்லர் கோழி வேணுன்னா.
ஒரு கோழி வேணாம் வேணாம், ஒரு கோழி ஓகே. சரி. அப்போ நான் அந்த விஷயத்தை கழிச்சு பார்க்குறேன்.
ஆ
உங்கள் படிப்பு விஷயத்துக்கு தங்கச்சின்னு அந்த உணவு ஒரு குறிப்பிட்ட வருமானம் மட்டும் உங்களுக்கு மாதம் மாதம்
உடுப்பு கூடி இல்லை. அந்த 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 ஆஸ்பத்திரியில் இருந்த அக்கா தான் வாக்கு உடுப்பு கொடுத்தவ மாறி போட.
உடுப்பு கூட இல்லையா?
நான் ஆஸ்பத்திரி போவே இல்லை. போன வருஷம் வா கொண்டு வர சொன்னேன் ஆறாம் மாதம்.
ம் ம் ம்
யாழ்ப்பாணத்தில் நின்றுட்டு கிளினிக்கு போக காசு இல்லை. யாழ்ப்பாணம் ப்ரைவேட்டாக தான் கொண்டு வர சொன்னவ, இது ஆட்டோ பிடிச்சி.
ம் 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 ம்
அப்போ போன வருஷம் போகலைன்னு டாக்டர் பேசினவர். ஒரு வருஷத்துக்கு பிறகு பிள்ளைய கொண்டு வாரீங்க, சலப்பையெல்லாம் பழுதா போச்சு ஆளுக்கு, கிட்னி வீங்கி இருக்குன்னு சொல்லி மெடிக்கல் எல்லாம் கிடக்கு.
ம் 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 ம்
அப்போ போடுறதுக்கு உடுப்பு இல்லை, காசு இல்லை, சாப்பாட்டுக்கு இவரை விட்டுட்டு போவாக்கலன்னா போவே இல்லை.
ம் ம்
டாக்டர் அண்டை கேட்டவா எல்லாருக்கும் முன்னுக்கும் ஆஸ்பத்திரியில் ஒன்றும் சொல்ல இயலாது. பிறகுதான் தனிப்பட்ட ரீதியில் அவரோட கதைச்சேன்.
ம்.
அப்போ உண்மைக்குமே தங்கச்சிட்டு இப்போ போடுறதுக்கு எத்தனை உடுப்பு வச்சுருக்கா?
ம் உடுப்பே இல்லை. இந்த இது இப்போ பிறந்த நாள் ஆளுக்கு ஏழாம் மாதம் தான் சொன்னேன்.
வீட்டுக்கு போடுற உடுப்பு தான் ரெண்டு மூணு வச்சுருக்கேன்.
தான் இந்த பதினாலாம் தேதி ம் தனக்கு சாமத்தியோடு செய்யலையாம், தான் வழியால் போகிறேலையாம்.
ஏழாம் மாதம் எத்தனாம் தேதி? பதினாலாம் தேதியா? ஆ ஆ அப்படிலாம் கேட்டா சாமத்தியோட செய்யலாம்.
இந்த முறை பிறந்த நாள் செய்யட்டுமாமாண்டு சாமத்தியோடு செய்யலை, தேப்பன்று கேட்க சாமத்தியை போட்டு செய்யலை, வசதி இல்லை.
ஆ
இப்போ பிறந்த நாள் என்னண்டா நீ க இப்போ இப்போ என்ன நடக்குமோ தெரியாது. அதான் சொல்லுவான் நடுக்க செத்தா பிறகு பொட்டியிலையா போட போகிறோம்ண்டு.
ம் பாப்போம், நான் இயன்றளவு வாழ பிறந்த நாளுக்கு முதல் திருப்பூருக்கா வர்றதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்ன பதினாலாம் தேதி ஏழாம் மாதம்.
ம் பதினாலாம் தேதி இந்த இந்த மாதம் பிறந்த நாளுக்கு.
ம்
அப்போ போன வருஷமும் இப்படி தான் சொன்னா, செ செத்த பிறகு பொட்டியில் கொண்டு வந்து போடு சேச்சில் வச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் கதைப்பா, சிங்களம் எல்லாம் கதைப்பா.
அப்போ அந்த அதெல்லாம் விஷயம் எல்லாம் தெரியும்.
அங்கே முதல் படித்தவா முதல் இப்போ இந்த இஞ்சயம் வந்து படிச்சுட்டு இப்போ எல்லாம் தெரியும் ஆளுக்கு, நடக்க இயலாது.
ம் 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 சரி தங்கச்சி, உங்களுக்கு வந்து என்ன ஒரு ஒரு விஷயம் மட்டும் கேளுங்க அண்ணாட்ட, என்ன வேணும் உங்களுக்கு?
மற்றது தான்
ஆ
ஆப்பிள் தோடம்பழம்.
அப்பிலேருந்து உடம்புலாமா?
அப்பளும் உடம்புலாம் தான் கேட்பாவ.
சரி நாங்கள் அதில் ஓகே பாப்போம். வேறு இதில் நான் உடனே இதை வந்து வாக்கு பிள்ளை அவருக்கு தேவையான ஆப்பிளும் தொடம்பழமும் வாங்கி கொடுங்க சரியா? இதை வந்து உங்களுக்கு ஜேர்மனில் இருந்து ராஜன் அண்ணா வந்து உங்களுக்கு தந்திருக்கிறார் சரியா? உண்மைக்குமே எனக்கு என்ன சரி பத்தாயிரம் ரூபா இருக்கான்னு பாருங்க, இருக்கா?
ஓ
ஓகே, இது வந்து உங்களுக்கு ஜேர்மன் நாட்டிலேருந்து ராஜன் அண்ணா தந்திருக்கிறார்.
ஓ
சரி, அதை விட வந்து இதை என்னால் முடிஞ்சது இந்த ஆயிரம் ரூபாய்க்கு என் பேரில் வாக்கு ஆப்பிளும் தோடம்பழமும் வாங்கி கொடுங்க சரியா?
அப்பளும் உடம்புலாம் தான்.
ஓகே, சந்தோஷமா. இன்றைக்கு ஆப்பிளும் தோடம்பழமும் சாப்பிடுவீங்களா?
நல்லா சாப்பிட்ற குறைவு தானே, அதால நாளைக்கு பிளட் இல்லை, டாய்லெட் போகாத விஷயம் இதில்.
ம் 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 ம்
மற்றது இவருக்கு படிப்பு செலவுகளுக்கு இந்த டியூஷன் படிப்பு கட்டணும் ஆளுக்கு கொஞ்சம் இந்த சைக்கிளும் உடைஞ்சிட்டுது.
ம் ம்
டியூஷன் போட்டு தான் படிவேன். சப்பாத்துகள் இல்லை, சாப்பாடு இல்லாமல் தான் போகாமல் இருக்குது.
ம் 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 சரி, நான் ஒன்று கேட்கும் போது அதில் பத்தாயிரம் ரூபா இருக்கா தங்கச்சி?
இருக்க உடுப்புகள் இல்லை ஒருத்தருக்கு மாற்றி போட. ம்
காசு தண்ணுவீங்களா? பத்தாயிரம் ரூபா இருக்கா?
பண்ணி காட்டுங்க.
ஓகே, ஆ சரி, பதினோராயிரம் ரூபா அதில். ஓகே, நான் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இதை ராஜனப்பா தந்திருக்கிறார், ராஜனப்பான்னு சொல்லி ஜெர்மனில் இருந்து சரியா?
நன்றி சார்.
அப்போ ராஜனப்பாவுக்கு நீங்கள் ஒரு நன்றி சொல்லிவிடுங்க பாப்போம்.
நன்றி.
ராஜனப்பா நன்றின்னு சொல்லிவிடுங்க.
ராஜனப்பா நன்றி.
ஆ ஓகே, சரி, நானும் வந்து ராயனங்களுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேம்மா, நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு கோழி கேட்டிருக்கிறீங்கண்ணே. சரி, நான் அதுக்கு அரேஞ்ச் பண்ண பார்க்குறேன். தங்கச்சிக்கு உண்மையாக இந்த இப்படியான சாப்பாடு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்களே, ஆப்பிள் ஒரு அஞ்சு ரெண்டு வாங்கி.
ஒன்றுமே இல்லையே, வசதி இல்லையே எனக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கக்கூடிய மாதிரி.
ம் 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 எனக்கு தெரியும்.
அப்போ கட்டிலும் இல்லை. இது அம்மாட கட்டில், அம்மா வேளாண் கொண்டு வந்து போட்டு அந்த இருக்கு அவாட கட்டில் உடைஞ்சிட்டுது.
இதை வெளியே தூங்குறவா?
இது அம்மா கொண்டு வந்து போட்டிருந்தவ, அம்மா வேளாம இருந்து.
ஆ இவாக்காவா?
இல்லை இல்லை, அம்மா இஞ்சான் கிடந்தவ படுக்கையில், அம்மா கொண்டு அங்கே விட்டுருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ அதுதான் அவாண்ட கட்டில் உடைஞ்சிட்டுது.
ம் ம்
இப்போ நீ பக்கெட் அதில் போகிறண்டா கட்டிலாம் பண்ணி இது கொண்டு போகணும்.
ம் ம்
கட்டில் உண்டு ஏழுமண்டா யாராவது வாங்கித்தாங்க இந்த பிள்ளைக்கு.
சரி, ஓகே. இது கட்டில் இப்போ போக போதா கொண்டு போவீங்களா?
இது கட்டில் அம்மாண்ட அம்மா படுக்கையில் கிடந்த வஞ்சம் கொஞ்சம் மேலாமல் கொண்டு போடுவேணும் கட்டில்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ சரி, அப்படியான இதுகளை வந்து கட்டாயம் நான் செஞ்சு தர முயற்சி பண்ணேன் உண்மைக்கும் அது இது.
கட்டில் இல்லை. ஓ
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கச்சிக்கு வந்து இந்த கீழே படுக்கையில் அது தெரியும் உங்களுக்கு, இடுப்பு கீழே இயங்காதானே.
படுக்கையில் ஆளுக்கு கிருமி போயிடும் ஆளுக்கு எந்த பிள்ளைகளுக்கு இந்த இப்படி தான் நீ இல்லைன்ற வறுமையில் வாழ்கிறேன்னு யாராவது அன்பாண்ட மக்களே இந்த சௌரம் மாதிரி ஒரு உறவினராக இந்த பிள்ளைகளை பார்த்து யாராவது இறங்கி எனக்கு இந்த கோழி வாழ்வாதாரமாக இதை சரி பரவாயில்ல ஒரு வாழ்வாதாரமாக தாங்கும்.
ஸோ அவங்கள கட்டில் உண்டு.
நான் ஒரு இடமும் கேட்க இயலாது, நான் களவு எடுக்கல, வெக்கத்தை விட்டு கேட்குறேன்.
ம்
நீங்கள் ஒரு இந்த கூட்ட கூட பிறந்த சௌரமாவது யார் இந்த இந்த பிள்ளைகளாவது இல்லாட்டி இந்த சௌரங்க யாராவது இந்த உறவினராக நினச்சி கேட்குறேன். உங்களால் உயன்ற உதவியை எனக்கு இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் செய்து என்னை ஒரு முன்னேற்றி விடுங்க. நான் யார்கிட்டையும் போயிட்டு எதுவும் கேட்க முடியாத வருமானம் இல்லாத வாழ்வாரம் விட்டு நிலையேற்றி வாழ்கிறேன். இந்த ஓட்ட வீடு இந்த மிச்சம் கிடு இல்லை மேய்கிறதுக்கு இனி இல்லாத கஷ்டம். கடையில் கடன் கூடி வாங்கிட்டேன் நான். சமுத்தி தரலாம் எடுத்தேன்னு சொல்லி அதில் முப்பத்தையாயிரம் ரூபா கடன் கொடுக்க இருக்குது.
ம் ம்
வந்து இந்த இதால் தந்த இதை ரேம கூடி போட்டு க முடிச்சு முடிக்கலாம் நிலைமையில இருக்கிறேன்.
ம் ம் இது உங்களுக்கு வீட்டு திட்டம் அந்த வீ- ம் சரி.
வந்தது எல்லாம் குறையெல்லாம் கிடக்கு வீட்டு வேலை. இந்த அவளுக்கு தவளை இல்லாத வாக்கு தவண்டு தெரிஞ்ச தவண்டு தான் எல்லாம் புண்ணெல்லாம் உடைஞ்சு போச்சு.
ம் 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 தவண்டு தான்
சீமெந்துகள் எல்லாம் வீடெல்லாம் அரை உர வேலை எல்லாம் தவண்டு தவண்டு காலுகள் எல்லாம் புண் போவேல எனக்கு ஒன்றுக்குமே.
ஆ ம் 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 ம்
அப்படி ஒரு இல்லாத நிலைமையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு இவ விட்டுட்டு ஒரு தரம் பாதுகாப்பு இல்லையே, விட்டுட்டு போயிடலாம் இந்த நிலைமையில.
ம் நீங்கள் இப்போ வேலைக்கும் போகல, என்ன விட்டுட்டு வரல. ம் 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 ம்
இந்த ஒவ்வொரு நாளும் சாப்பாடு அது இதுன்றது ரெண்டு பேரும் அதுதான் சொல்கிறது. மூன்று பேரும் செத்தானே எல்லாம் செத்தானே எல்லாம் வந்து தற்கொலை முயற்சியெல்லாம் நான் இருக்கிறேன். எனக்கு விருப்பமே இல்லை இப்படி வாழ்கிறதுக்கு.
ம் ம் ம்
இப்போ இந்த நாளையில யாரும் தரவும் மாட்டேன். அவ்வளோ வருமானம் வேணும் சாப்பிட்றதுக்கு.
ம்
சாமான் நாளுக்கு நாள் விலை கொடுத்து ஐயாயிரம் ரூபா கொண்டே மாற்றினா ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு வாங்கலாம், உடுப்பு துணி வாங்கலாம்.
ம்
அப்படி ஓ வருமானமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம் ம்
இந்த பாருங்க வேலியும் இல்லை. இந்த தென்னம்பிள்ளைய வச்சு கையால் அள்ளி ஊற்றிக்கொண்டு நிற்கிறேன்.
ம்
ஒரு தோட்டம் செய்ய மாட்டேன், கரண்ட் கூடி இல்லை வீட்டில்.
ம் ம்
ஒரு வருமானமும் இல்லை எனக்கு. தைக்க தெரியும், தையல் மிஷின் இல்லை.
ம் ம் தைப்பீங்களா நல்லா?
ஓ ஒன்றும் தெரியா ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ இருக்கிறேன், என்ன செய்கிறேன்னு தெரியும்.
இல்லை, அதான் தையல் இப்போ பழகிருக்கீங்களா? இப்போ ஆ தைப்பீங்களா?
ஓ தைய தைக்க தைப்பேன் என்ன தெரியும்.
ஓகே. சரி தம்பி, பாடசாலை போய்க்க வந்து நீங்கள் எப்படியான கஷ்டங்களை வந்து அனுபவிக்கிறீங்க? என்ன
சாப்பாடு இல்லை.
உண்மையாக சாப்பிடலையோ? ஆ ஆ
காலமை சாப்பாடு இல்லாமல் தான் போவார். அது பள்ளிக்கூட சாப்பாடு தின்னுட்டு வந்துட்டு அப்புறம் இஞ்சால ஒரு டியூஷனு போவார்.
ம் ம்
அங்கேயும் சாப்பாடு கொடுத்து போட்டு படிப்பு ஒழுங்கில் விளையாடி போட்டு வருவார். அது படிப்பு தான் டீச்சர் சொன்னால் எழுத்து தேறி வர அங்கே அதில் விடுங்கொண்டு அதில் காசு வேணுங்க அவருக்கு மாதம் மாதம் கட்ட.
ம் ம் ம்
சைக்கிளும் இருக்கா திருத்தணும். இந்த சப்பாத்து இல்லை ஆளுக்கு, ஒரே செருப்பும் இல்லை, பிஞ்சு போச்சு. அந்த வாட்டாவிடம் போகிறது.
ம் ம் ம்
இந்த உடுப்பும் துவைக்க ரிங்ஸோ இல்லைன்னுட்டு போவேன். நைட்டு உடுப்பு துவைக்கல.
இப்போ ரிங்ஸோ வாங்க கூட காசு இல்லை.
ஒன்று வீட்டை ஒன்றுமே இல்லை, சோப்பு கூடி இல்லை குளிக்கிறதுக்கு.
ம்
சொல்ல இல்லை யாருக்கு சொல்ல, எங்கே இனி இல்லைன்ற கஷ்டத்தில் இருக்கிறோம். வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும்.
ம் சரி தம்பிக்கு அப்போ என்ன படிப்பு ரீதியாக ஒரு பொருள் வேணுமெண்டா என்ன கேட்குறீங்க?
ஒரு சாமானும் இல்லை.
சப்பாத்து, சைக்கிள், புத்தகம்.
ம் ம் சரி, இங்கேருந்து பள்ளிக்கூடம் கொஞ்சம் தூரமா? பள்ளி டியூஷன் தூரமா?
டியூஷன் தான் தூரம் அங்கே போகணும், கந்தபுரம்.
ம் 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 ம்
டியூஷன் ஃபீஸ் கட்டணும் அது மாதம் மாதம். ஆரண்டான இந்த பிள்ளைக்கு பொறுப்பெடுத்து ஒரு டியூஷன் ஃபீஸ் கட்டுற மாதிரி கொடுத்தீங்கன்னா படிக்க வச்சு ஒரு ஒரு நிலைக்கு ஆளாக்கி விடுவேன்.
ம் ம்
ஹாஸ்டலில் சேர்க்க வச்சுனான் விடையில் அவரை.
ஆ
அவ சம்மதிக்கல ஜியோசால.
ம் ம்
அப்போ அதால் ஹாஸ்டலில் விட்டால் நானும் பிள்ளைகளும் தனியாக தானே வச்சிருங்கம்மான்ட்டு. அது உண்மையான விஷயந்தான்.
ம் ம்.
நாங்கள் தனியாக இருக்கிறோம் நாங்கன்ட்டு.
சரி, தங்கச்சி குடி என்ன சாப்பிட நீங்கள்?
ஒன்றுமில்லை.
ஆ, ஒன்றும் சாப்பிடல.
ஒன்றும்.
என்ன இவாக்கும் முடிய சாப்பாடு கொடுக்கு?
இன்னும் கொடுக்கல. இப்போ தான் வந்து டீ ஆற்றி கொண்டு வந்தேன் நான்.
ஆ
கொஞ்சம் கடையில் ஒரு சமோசா பாக்கெட்டும் சீனியும் வாங்கி இப்போ டீ ஆற்றின மாவும் வாண்டி கடனா.
ஆ என்ன சொல்றீங்க உண்மையா?
சத்தியமா இப்போ அங்கே மேசையில் கிடக்கு.
வருத்தக்கார பிள்ளைன்றீங்க, அவ்வளோ காசு.
அவளுக்கு பிளட் இல்லை தானே தான் டாக்டர்களுக்கு சொன்னேன் நான், இப்படித்தான் என் பிள்ளைக்கு சாப்பாடுகள் ஒழுங்கான சாப்பாடு சத்து கண்டு சாப்பிட்றேன் இல்லை, பசிக்கு இருக்கிற சாப்பிட்டு இருப்போம். அப்போ ரத்தம் இல்லை. நாங்கள் குளிசையில் பீக்கோ குளிசா விட்டமின் எல்லாம் பாவிக்கிறோம். வா நான் எனக்கு மேலே அது கை கால் நடுக்கம், தலை சுத்து, எங்கே நடந்து போய் விழுகிற மாதிரி இருக்குன்னு யோசிச்சுன்னு இருப்பேன்.
ம்
விடியல நித்திரையே கொள்ள மாட்டேன். விடிய நாலு மணி மூன்று மணி குழம்பின்னு யோசிக்கிறது.
ம்
இதே பள்ளிக்கூடம் அனுப்பணும், வாக்கு என்ன என்ன செய்கிறதுண்டு.
ம் ம் ம்
கடன் இருக்கு எனக்கு. அது பொய் சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி இதில் வளர்க்குறதுக்காக ஒரு கடைக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா, அதில் ஒரு கடைக்கு இருபதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா கடன் இருக்குது.
ம் ஐம்பதாயிரம் உடனே இருக்கா சாப்பாடு?
ஆ சாப்பாடு என்ன செய்ய, பிள்ளைகளை வளர்க்கணுமேண்டு. அப்போ அவையும் இனி தர மாட்டேன், வருமானம் ஒன்றும் இல்லை தானே.
ம் ம் ம்
சும்மா சொல்லி சொல்லி வாங்கி அதை தரேன் இது தரேன் ஒன்றும் இல்லை. அம்மாங்கனே தாரத்தான், அம்மாக்கு நீ பெஞ்சு நடத்தாதான் காசு.
ம்
அவன் அதில் சாமான் எதுவும் வாங்கி தருவா பிள்ளைகளுக்கு. அவையும் பேசுவினோம் சொல்லி காட்டுவினோம், விருப்பம் இல்லைங்க.
ம் ம் சரி, சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேண்டிய உண்மையான விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ தங்கச்சிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் பதினேழு லட்சம் தொடக்கம் இருபது லட்சமாகும் அவள் நடக்கிற அளவுக்கெல்லாம் பண்ணி விடுற அளவுக்கு. ஸோ அப்போ இந்த வீடியோவில் வந்து அது நான் கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அது உண்மைக்குமே இவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி விடணும். அந்த தங்கச்சிக்கு வந்து இந்த இந்த நான் உண்மைக்குமே திருப்பம் சொல்கிற விஷயம், இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்திருக்கா. அதில் வந்து என்னுடைய ஒரு உறவு முறைக்காரர் இருந்த இடத்துல இவா படுற கஷ்டங்களை வந்து அங்கே பார்த்துருக்கா. ஓடி ஓடியே நான் நீங்கள் பட்ட கஷ்டங்களை வந்து பார்த்துட்டு உங்களோட கதைச்சிருக்கணும் போல.
ஓ
என்ன கதைச்ச இடத்துல அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கா பம்பஸ் எவ்வளோ
கதைச்சவா. அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அந்த பம்பஸ் பேக்கெட்டு.
ஒரு பம்பஸா? ஆ ஆ முந்நூற்றம்பது ரூபா.
ஒரு பம்பஸ் வந்து முந்நூற்றம்பது ரூபா.
ஒன்று ஒன்று முந்நூற்றம்பது ரூபா அந்த பேக்கெட்டாக ரெண்டு.
ம்
அந்த பம்பஸ் கூட வாங்க கஷ்டம், சரியான கஷ்டப்பட்டு இருந்தீங்களாம்னு சொல்ல தான் நான்.
ம் சாப்பாடும் இல்லை, ஆஸ்பத்திரி சாப்பாடு அவள் தான் தந்தவ எனக்கு ரெண்டு நாள் சாப்பாடு.
ம் ம் ஆ
பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க காசு கொடுத்துட்டு போனவ அந்த பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி.
ஆ அப்போ அப்படி நீலன்ற ஒரு கஷ்டம் ஒன்று அனுபவிக்கிறேன்னு சொன்னோன்னு தான் நானும் சரின்னு சொல்லி இந்த அலைச்சல் இதுலையும் பார்க்காம வந்தேன். உண்மைக்குமேக்கா வந்த இடத்துல வந்து நான் பார்த்ததில் வந்து உண்மைக்குமே வந்து அந்த கஷ்டம் வந்து எனக்கு விளங்கி இருக்குது.
ஓ
ஸோ சொந்தங்கள் வந்து தங்கச்சிக்கு வந்து ஒரு கட்டில் கேட்டிருந்தாங்க. எனக்கு கீழே தான் படுக்கிறா, கிருமி தாக்கங்கள் இருக்காமன்னு சொல்லி. அப்போ அந்த கட்டில் வசதியும் அவர்களுடைய உணவு வசதிகளுக்கு ஏதாவது ஒரு வசதியும், தம்பியினுடைய படிப்புக்கு ஒரு இதுவும், அக்காவுக்கு ஒரு வாழ்வாதாரம், அதாவது ஒரு கோழி வளர்ப்போ இல்லது தைக்கக்கூடிய திறமை இருக்குது அவாட்ட, அப்போ ஒரு தையல் மிஷின் அப்படியான ஒரு வசதியை செஞ்சு கொடுக்குறதன் மூலம் வந்து இவர்களுடைய பிரச்சனையை வந்து முன் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது.
நான் எதுவும் ஆடம்பரமாக கோடீஸ்வரன் அப்படி வாழணுமென்று இல்லை.
ம் ம்
இந்த பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு இல்லாட்டி எனக்கு கொஞ்சம் சாகிறதுக்கு கொஞ்ச நேரம் பெத்துட்டன் வளர்க்கக்கூடாது.
ம் ம்
தற்கொலை முயற்சி பண்ணி நான் செத்து இதுகள் சாவாட்டி அப்படி ஒரு முறையில் அப்படி இல்லை கடவுளை ஒரு நாளும் வேண்டு நான் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் எனக்கும் இப்படி சரி ஒரு சாவு வரும்னு தான் வாங்குறேன்.
ம் ம்
உயிரோடு இருக்க விருப்பம் இல்லை. சொந்தம் பந்தம் இருக்கு, யாருமே உதவி செய்ய மாட்டேனேன். ஆனால் புறத்தியர்றான் இப்படி ஒரு வீடியோ பார்த்து எனக்கு உதவி செய்ய போனோம். புறத்தியர்ன்ற அதை என்ற ஒரு உறவினர் மாதிரி தானே வீட்டை கேட்குறேன்.
ம்
உண்மையான ஒரு பாசமாக இருந்தா என்னில் இந்த பிள்ளைகள ஆறாவது கையெடுத்து கால் க கும்பிட்றேன் நான், காலை பிடிச்சி கெஞ்சி எனக்கு இந்த உதவியை கடைசியாக நான் கேட்குறேன்.
ம்
இனிமேல் இந்த வீடியோ நான் போடுறதுக்கு கேட்கல. என்ன வீடியோ பார்த்து யாராவது எனக்கு உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகள பாவத்தை பார்த்து நான் ஒன்றும் கேட்கல.
ம்
எனக்கு உழைக்க டேலண்ட் இருக்குது. இந்த பிள்ளைகளை விட்டுட்டு போகல. அது எனக்கு சொத்து இல்லை, கால்கை வடிவ உழைப்பனிவே விட்டுட்டு போக ஆக்கள் இல்லை பராமரிக்க. அதனால் ஒரு வாழ்வாதாரமாக கேட்குறேன். நான் கேட்டதை யாராவது உதவி செய்யுங்க, கையெடுத்து கும்பிட்றேன்.
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறந்த அஞ்சு நாளில் வந்து இந்த தங்கச்சிக்கு முதுகெலும்பில் அப்படி தானே முதுகெலும்பில் ஏதோ ஒரு கட்டி இருந்தேன்னு சொல்லி தான் ஆப்ரேஷன் செஞ்சோம்.
ஓ
அதில் ஒரு நிறம் பருவட்டு தான் அந்த ம் அதை விட தான் அவாவுக்கு ஓகே அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் விடுங்க விடுங்க.
மெடிக்கலும் கிடக்கு. இந்த பேக் தான் போட்டிருக்கா. யூரினுக்கு யூரின் பேக் தான். ஓ
அப்போ இது மூணு மூ அஞ்சு நாளில் ஆப்ரேஷன் பண்ணதில் வந்து அந்த தங்கச்சிக்கு இடுப்புக்குள்ள இயங்காமல் போயிடுச்சு. ஸோ அந்த விஷயம் தெரிஞ்சும் அந்த சின்னதுலேருந்து பாருங்கள், அந்த அஞ்சு அஞ்சு நீங்கள் அந்த பிறந்த அந்த பொருளை ஒரு மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் கஷ்டத்தை தான் அனுபவிச்சு வந்துருக்கீங்க.
பதினேழு வருஷமாக நான் ஹாஸ்பிட்டலில் ஏந்தி இறக்கி இவ்வளோ கஷ்டத்தில் வாழ்கிறேன். எனக்கே முள்ளந்தண்டெல்லாம் நோவும். வா தூக்கி பறிக்க கோவத்தில் அடிக்கிறது தான் சொல்லுவா, தன்னை சாக்கொல்லுண்டு சொல்லுவா, வா சாவமுண்டு.
ம் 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 ம்
என்ன செய்ய, குடும்பம் இருந்து உழைச்சி பார்க்குற ஆம்பளையிலே சரியான கஷ்டம். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு எப்படி வளர்க்குறது?
உண்மை உண்மை. ம் அதான் எனக்கு நாங்கள் அந்த சில வீட்டை போயிருக்கு.
அவன் இந்த அப்பா ஒன்றும் தேடி வைக்கல செத்துட்டார். நான் பிள்ளைகளை வச்சுட்டானே அதை அலைகிறேன்.
ம்
கொஞ்சம் ஒரு தரம் இல்லை தூக்கி பார்க்குறதுக்கு.
சரி அக்கா, கவலைப்படாதீங்க. உண்மைக்குமே நான் சத்தியமாக சொல்கிறேன், இந்த இடத்துல வந்து இதை பார்த்து கட்டாயம் வந்து பார்த்தவங்களுக்கும் விளங்கி இருக்கும் உங்களுக்கு. அவங்களால முடிஞ்ச உதவியை கொஞ்சம் கொஞ்சமாக சிறுதுளி பெருவெள்ளமாக வந்து கட்டாயம் செஞ்சிட முயற்சிப்பாங்க. சரியா? நான் போயிட்டு வரட்டா அக்கா? தங்கச்சி போயிட்டு வரட்டா?
நன்றி, வணக்கம். போயிட்டு வாங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க நீங்கள்.
ம் ஆமாக்கா.
இன்றைக்கு வந்ததுக்கு நன்றி. தம்பி காசு ப பத்தாயிரம் தந்தார், அவற்றை ஒரு ஆயிரம் ரூபா தந்தார். பிள்ளை கப்பில் இல்லை.
சரி, அது பிரச்சனை இல்லை. ஓகே, அவாக்கு ஒரேஞ்சு மேப்பில் வாங்கி கொடுங்க.
உங்களுக்கு மிக நன்றி. ஓ நன்றி, வணக்கம்.
ம் சரி, நான் போயிட்டு வரட்டா அக்கா?
நன்றி. இவ்வளோ தூரம் வெயில் காலம் வந்தீங்க, நன்றி.
ம் பாய் அக்கா, பாய். ம்.